காலகட்டத்தில் ராஜாக்கள்லாம் கடலை கடந்து போய் நாட்டை ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நிஜமாலுமே வந்து நிகழ்காலத்தில் ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி அப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தாருன்னு சொல்லி சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இங்கிருந்து அகதி மாதிரி இப்போ பஞ்சமலைக்கு போன ஒரு மனுஷன் அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வாழ்ந்துருக்கிறாருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், உண்மையிலேயே அப்படி ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறாரு. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வரதராஜ முதலியார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வரதாபாயின்னு சொல்லி அங்கே தாராபியில் இருக்கிற மக்கள்லாம் அன்போடு அழைப்பாங்க. நாம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே தாராபியில் போயிட்டு நான் வந்து வரதராஜ முதலியாருக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து அவங்க ரொம்ப ஒரு மரியாதை கொடுத்து நடத்துவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்திருக்கிறாரு. அப்படி அவர் என்னென்னலாம் செஞ்சாருன்னு சொல்லி கேட்டோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தூத்துக்குடியில் பிறந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரதராஜ முதலியார். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் போன வாட்டி இங்கேருந்து பஞ்சமலைக்கு மெட்ராஸுக்கு போகிறாரு. மெட்ராஸில் போனவர் மெட்ராஸில் இருந்துட்டு இருக்கும்போது ஒரு சுச்சுவேஷன் காரணமாக, ஒரு சூழ்நிலையின் காரணமாக, ஒரு ஒரு வறுமையின் காரணமாக, நம்ம ஊரில் எப்படி ஒரு அந்த காலகட்டங்களில் படத்தில் சொல்லுவாங்க, படத்தில் இங்கேருந்து பட்டணத்துக்கு போகிறேன், இங்கேருந்து நான் பட்டணத்துக்கு போய் நான் வேலை செய்கிறேன், இங்கேருந்து பட்டணத்துக்கு போகிறேன், டவுனுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி அந்த மெட்ராஸ் டவுனில் இருக்கிறவங்களாம் வந்து மும்பைக்கு வாழ்க்கையை தேடி போவாங்களாம். இவர் வந்து தூத்துக்குடியில் பிறந்து வளர்ந்தவர், ரொம்ப கடினமான உழைப்பாளி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மும்பையில் இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி அவருடைய பேரில் இருக்கக்கூடிய ஜங்ஷனில் போய் சுமை தூக்குற வேலையை செய்கிறாரு. நம்மளுக்கெல்லாம் அந்த பழைய சினிமாலாம் பார்த்துக்கிறீங்களா, தலையில் தொப்பி தூக்கிட்டு போ தொப்பியில் தலையில் தொப்பி போட்டுட்டு அந்த வெயிட் தூக்கிட்டு போவாங்க இல்லைங்களா, லக்கேஜ் எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த வேலையெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அவருக்கான ஒரு காசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான அளவில் தான் கிடச்சிருக்குது. அப்படி கம்மியான அளவில் காசு வாங்கிட்டு இருந்தவர் ஒரு காலகட்டங்கள் போன வாட்டி ரொம்ப வறுமையின் பிடியில் வாடுறாரு. அவர் சம்பாதிக்கிறது வயிற்று பொழப்புக்கே பத்தாத பத்தாம தான் இருக்குது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் அங்கே ஒரு நாலு பைசா, அஞ்சு பைசா, ஆறு பைசாவுக்கு மேலே அவரால் சம்பாதிக்க முடியல ஒரு நாளைக்கு. அவருடைய சாப்பாட்டை சாப்பிட்டு அவர் பொழப்பு நடத்துறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாரு. அப்படி இருக்கிற காலகட்டங்களில் வெறுத்து போயிடுறாரு. வெறுத்து போனோடனே என்ன பண்ணுறாரு, நம்ம எப்படியாச்சும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தே ஆகணும், நம்ம பிறந்தது தான் ஏழையாக பிறந்துட்டோம், வாழ்கிற வாழ்க்கை சாகும்போது ஒரு பணக்காரனாக தான் சாகணும், நம்மள மாதிரியே வந்து இருக்கிறவங்க நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. ஓகேங்களா? முழுக்க முழுக்க வந்து அவர் முயற்சி பண்ணுறதை பார்த்துட்டு அப்போ அவருக்கோசரம் ஒரு கடவுளாக பண்ணாரா இல்லை இயற்கையாக நடந்துச்சான்னு தெரில. மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்துக்கு அரசாங்கம் தடை விதிக்கிறாங்க. சாராயத்துக்கு அரசாங்கம் தடை விதித்த உடனே அங்கே என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டோம்னா, இதுக்கு மேலே நான் சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ப்ரோமோ மட்டும்தான். பார்ட் டூ வீடியோ விரைவில், விரைவில் இல்லை நாளைக்கு காலையில் நான் வந்து பார்ட் டூ வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ தான். இந்த ப்ரோமோ வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.